ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கனாக்க, நான் ஸ்டிச்சிங் பண்ணுறது தான் பார்க்க போகிறீங்க. வேஷ்டி தைக்கிறோம், வெல்க்ரோ வேஷ்டி ஒட்டிக்கோ கட்டிக்கோ. அதை வாங்க எப்படி தைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். தைக்கிறேன்ட்டு ஃபஸ்ட்டு சைடில் வந்து ஓரம் அடிச்சிக்கணும், ரெண்டும் மடித்து தைச்சிக்கணும் ஃபஸ்ட்டு. இது வந்து ரெட்டை மடுப்பு வேஷ்டி, பட்டு வேஷ்டி, அதனால் ஓரம் அடிச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வெல்க்ரோ, பெரிய வெல்க்ரோ பெரிய வெல்க்ரோ பஞ்சு வெல்க்ரோ எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். கெட்ட பக்கமாக பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் அளவு பார்க்கணும். இது நாற்பது நாற்பத்தி ரெண்டு சைஸு, அதனால் நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு அளவு எடுத்து மடித்து தைச்சிக்கணும். ஃபஸ்ட் அளவு பார்த்து மடிச்சிக்கணும். மடித்து ஒரு தையல் போட்டுடணும். அப்புறம் பெல்ட் ஏற்றணும். இப்போ பெல்ட் ஏற்றி அந்த பார்ட்ரு வர தவளை அப்படியே லைன் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். ஏன்னா அது ஃப்ரண்ட்டு பக்கம் வர்றதுனால. பெல்ட் ஏற்றிக்கலாம். இப்போ வந்து பெரிய வெல்க்ரோ, முள் வெல்க்ரோ இந்த சைடு நல்ல பக்கம் வைக்கணும். இது அந்த பஞ்சு வெல்க்ரோ வந்து கெட்ட பக்கம் வைக்கணும், அது உள்ளே போகும். இது பெரிய வெல்கு முள் வெல்க்ரோ வந்து மேல் பக்கமாக வைக்கணும், நல்ல பக்கம்.
அவ்வளோதான். இப்போ மேலே பெல்ட் ஏற்றி அந்த தையல் போட்டாச்சு. இது வந்து இந்த பார்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சுக்குள்ளே மாதிரி மடித்து தைக்கணும். பெல்ட்டு மொத்தம் நமக்கு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு தான் வரணும். பார்ட்ரு சின்னதாக இருந்துச்சுன்னா ஒன்றே முக்கால் இப்படி வைக்கலாம். இது பார்ட்ரு பெருசாக இருக்கிறதுனால அந்த பார்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வச்சு லேபிள் ஃப்ரண்ட்லேயே வச்சிடணும் முன்னாடியே. அப்புறம் இந்த ரெண்டு பார்டரும் இருக்குதுல்ல, அது வந்து லைன் கரெக்டாக மேட்ச் ஆகணும் பெல்ட்டுலேயும் பீஸ்லேயும். இப்போ க்ளோசிங் பண் பண்ணிடலாம். கீழே அடியில் மடித்து தைச்சோம்ல, அது வந்து கீழே மடங்கும். அதனால் கை கொடுத்து கொஞ்சம் அடியில் லைன் எடுத்து விட்டுறணும். கீழே இல்லைன்னா அடி பீஸ் மடித்து விட்டது வந்து சுருண்டுக்கும். அப்படியே வெல்க்ரோ முள் வெல்க்ரோ வந்து அப்படியே வச்சு க்ளோசிங் பண்ணி விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.